நமச்சிவாய். இன்னைக்கு வந்து யாரை பற்றி பேச போகிறேன்னா, எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார் இல்லையா? அந்த வாட்டாயன், அதாவது அரிவாட்டாய நாயனார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அரிவாட்டாயர் பற்றி தான் வந்து இப்போது நான் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருக்கு எப்படி சிவபெருமானுடைய அருள் கிடைத்தது, எப்படி அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராக அவர் வந்து வந்தார், அவருடைய பக்தி எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு சொல்ல போகிறேன். கணமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருந்தது. பொன்னி நாடு அப்படிங்கிறது அந்த காலத்தில் இருந்த ஒரு சோழர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, பொன்னி நாடு அப்படிம்பாங்க. அந்த பொன்னி நாட்டில் கணமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்தது. இந்த கணமங்கலத்தில் ஒருத்தர் வந்து வாழ்ந்து வந்தார். வேளாளர் குலத்தில் பிறந்த செம்மையாக வாழக்கூடியவர்கள். செம்மை அப்படின்னா அழுத்தம் திருத்தமாக வந்து வாழக்கூடியவர்கள், ஒரு சரியான ஒரு பாதையில் வாழக்கூடியவர்கள், நிறைய கோட்பாடுகளை வைத்து வாழக்கூடியவர்கள் தான் செம்மையாக வாழ்வது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி செம்மையாக வாழக்கூடிய வேளாளர் குலத்துல வந்து பிறந்தவர் வந்து தாயன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். இவர் வந்து என்னன்னா வேளாளர் குலத்திற்கே தலைவராக இருந்தார். இவருடைய ஆஹ் காலத்திலே வேளாளர் குலத்துக்கு தலைவராக இருந்தார். வேளாளர்கள் அப்படிங்கிறவங்க வேளாண் துறை வேளாண் துறையில வேலை செய்யறவங்கள தான் வேளாளர்கள் அப்படிம்பாங்க. வேளாண்மை செய்யவும் பண்ண, அதாவது வேலைக்கும் போவாங்க, வேளாண்மை வேலைக்கும் போவாங்க. அதே நேரத்துல சிலர் வந்து நிலன்களை வந்து சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அவங்க வந்து வேளாண் நிலத்துக்கு சொந்தக்காரங்களாகவும் இருப்பாங்க. எப்படி வேளாளர்கள் வேளாண்மை சார்ந்த தொழில்களில் இருக்கக்கூடியவர்களை தான் வேளாளர்கள், வேளாளர் குலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேளாளர் குலத்தில் பிறந்தவர் தான் வந்து தாயன் அப்படிங்கிறவர். இவரும் வந்து வேளாண் துறையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, வேளாளர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடியவர் அப்படின்னா ஒரு நல்ல ந நெறிமுறைகளில் சிறந்து விளங்கக்கூடியவர் அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம சிவபெருமான் மீது இவருக்கு வந்து அளவு கடந்த ஒரு பக்தி இருந்தது. சிவபெருமானுக்கு தினமும் சிவபெருமான் கோயிலுக்கு போய் அவருக்கு அமுது படைக்காம இவர் வந்து சாப்பிட மாட்டார். அந்த மாதிரியான ஒரு பக்தி அவருக்கு. அது என்ன அமுது படைப்பாரு அப்படின்னா செந்நெல் அமுது. அதாவது செந்நெல்னா இப்போ வந்து நம்ம சம்பா அரிசி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து அந்த காலத்துல வந்து செந்நெல் அப்படின்னு சொல்றாங்க. செந்நெல் அமுது அப்படின்னா அந்த சம்பா அரிசியில செய்யக்கூடிய சாதம். இந்த செந்நெல் அமுது கூட செங்கீரை, அதாவது செந்நிறத்தில் இருக்கக்கூடிய கீரை வகைகள் இருக்கு இல்லையா, ஸோ செங்கீரைகள், அது கூடவே மாவடு, இதுதான் வந்துட்டு அவர் தினமும் நம்மளுடைய சிவபெருமானுக்கு அமுதாக படைக்கக்கூடியது இதுதான் செந்நெல் அமுது. அது கூடவே செங்கீரையில் செய்யக்கூடிய ஏதோ ஒரு கறி, அதை வந்து சமைச்சு வந்து கறி பண்ணுவாங்க இல்லையா செங்கீரையில், அந்த கீரை கறி, அது கூடவே வந்துட்டு மாவடு, இதை தான் வந்து எடுத்துகிட்டு போய் தினமும் கோயிலில் சிவபெருமானுக்கு அமுது படைக்கிறதுக்காக இவர் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து அவருக்கு நினைவு தெரிந்த காலத்துல இருந்தே அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார், ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ வந்து என்னன்னா சிவபெருமானுக்கு இவருடைய பக்தியை ஊருக்கு உணர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு சிவபெருமான். எப்பொழுதுமே சிவபெருமான் நம்மளுடைய பக்தியை ஊருக்கு தெரியப்படுத்துறாரு அப்படின்னாலே நம்மளுக்கு சோதனைகளை தட தரப்போறாரு அப்படின்னு தான் அர்த்தம். சோதனைகள்ல வந்து நம்ம என்ன மாதிரியாக நம்ம வந்து ரியாக்ட் ஆகுறோம், நம்மளுடைய நடைமுறை அப்படிங்கிறது இந்த சோதனை காலத்துல என்ன மாதிரி இருக்கு, அதை பொறுத்து தான் நம்மளுடைய பக்தி வந்து அங்க தீர்மானிக்கப்படுகிறது. அதனால இவருக்கும் தாயனுக்கும் இவங்க வந்து சிவபெருமான் நிறைய சோதனைகளை கொடுக்கறாரு. அவர்கிட்ட இருக்கிற அத்தனை சொத்துக்களும் ஒரு பறி போகிற மாதிரியான ஒரு சோதனை. எல்லாமே போயிடுச்சு, வீடு நிலம் எல்லாம் எல்லாமே போயிடுச்சு. வேளாண் துறையில இவருக்கு வந்து எந்த விதமான சொத்துக்களும் கிடையாது, நிலம் கிடையாது, வீடு கிடையாது, எல்லாத்தையும் வித்தாச்சு. ஒரு சின்ன குடிசை மாதிரி ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய அந்த கைங்கரியத்தை வந்து அவர் விடவே இல்லை. இவர் வேளாண்மை வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டார். சொந்தமாக நிலம் வச்சு வேலை வேளாண்மை பண்ணிக்கிட்டு இருந்தவர் அந்த வளத்தெல்லாம் நிலத்தெல்லாம் வித்தாச்சு, எல்லா சொத்துக்களும் போயிடுச்சு, அவர்கிட்ட இருந்த பணம் அது எல்லாமே போயிடுச்சு. இப்போ வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறார். வேலைக்கு போனால் ரெண்டு வேலைக்கு போகிறார். ஒன்று வந்து நெல்லை அறுக்கிற வேலை, இன்னொன்று வந்து கார் நெல்லை வந்து வறுக்கிறது அப்படிம்பாங்க. கார் நெல் அப்படிங்கிறது அது வேற. அந்த நெல்லை வறுத்து கொடுக்கறது, நெல்லை வறுத்து அதில் வந்து அரிசி எடுப்பாங்க. அப்போ நெல் வறுக்கிற ஒரு வேலை. அது வந்து சம்பா நெல் கிடையாது, வேற ஒரு நெல், கார் நெல் அப்படிம்பாங்க, அதை வந்து வறுக்கிறாங்க. இவர் வந்து நெல்லை அறுக்கிற இடத்துக்கு போகிறது வந்து சம்பா அரிசி அறுக்கிற இடத்துக்கு போகிறார். ரெண்டு இடத்துலையுமே வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ கொடுக்குற மாதிரி பணத்தை வந்து கூலியாக கொடுக்க மாட்டாங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ நெல் அறுத்தீங்கன்னா, இவ்வளோ நெல்லை வந்து இது பண்ணீங்கன்னா இவங்களுக்கு வந்து இவ்வளோ அதில் வந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நெல்லையே வந்து நம்மளுக்கு கூலியாக கொடுத்துருவாங்க. இப்போ இவ்வளோ நெல் நீங்கள் வறுத்தீங்கன்னா அதில் இவ்வளோ நெல் உங்களுக்கு கூலி அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டு, இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு நூறு இது பண்ணீங்கன்னா அதில் ஒரு பத்து உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கான்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து பக்காம்பாங்க, படிம்பாங்க, அந்த அளவெல்லாம் இருக்கும். இப்போ ஒரு பக்கா நீ இப்போ ஒரு பத்து பக்காக்கு நீ வந்து நெல்லை வந்து வறுத்து வச்சிட்டேன்னா உனக்கு ஒரு க அரை பக்காவோ கால் பக்காவோ உனக்கு இன்னைக்கு சம்பளம் அப்படிங்கிறத பேசிக்குவாங்க. என்ன சம்பளம் பேசுகிறாங்களோ அதை வந்து அளந்து கொடுத்துருவாங்க. அந்த வகையில் வந்துட்டு இவர் நெல் அறுக்க போகிற இடத்துல இவருக்கு வந்து சம்பா நெல் வந்து இவருக்கு சம்பளமாக கிடைக்குது. அதே மாதிரி கார் நெல் வறுக்க போகிற இதில் வந்துட்டு அதில் வந்து கார் நெல் வந்து இவருக்கு சம்பளமாக கிடைக்குது. அப்போ ரெண்டு வேலைக்கும் போகிறாரு. போயிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, சம்பா நெல்லில் கிடைக்கிற அந்த அரிசிகளெல்லாம் என்ன பண்ணுவார்னா மொத்தமாக கொண்டு போய், இவர் எப்போவுமே செந்நெல் அமுது வந்து சிவபெருமானுக்கு படைக்கிறார் இல்லையா, அதனால செந்நெல் வயலில் இவர் வேலை செய்யும் பொழுது அதில் கிடைக்கிற அந்த செந்நெல் அரிசியெல்லாம் கொண்டு போய் சிவபெருமானுக்கு படைச்சிருவார். கார்நெல் அரிசியில வந்து வறுத்ததுல கிடைக்கக்கூடிய அந்த நெல்லை வந்துட்டு என்ன பண்ணுவார்னா அதில் வந்து இவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு இவரும் இவர் மனைவியும் அதில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு வறுமையான ஒரு நிலைமையில தான் இருந்தாங்க. இருந்தா கூட சிவபெருமானுக்கு செய்யற அந்த கை கைங்கரியத்தை வந்து இவர் விடவே இல்லை. இதையும் வந்து இன்னும் கொஞ்சம் இவரை வந்து வறுமைக்கு உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா அங்க இருக்கிற எல்லா வயல்களையும் செந்நெல் மட்டுமே விளையிற மாதிரி கொண்டு வந்துட்டார். இப்போ செந்நெல் மட்டும்தான் கிடைக்குது, கார்நெல் வந்து ஊர்ல எங்கேயுமே இல்லை. இப்போ இப்போ இவர் வேலைக்கு போகிற இடத்துலலாம் என்ன கொடுக்குறாங்கன்னா செந்நெல் மட்டும்தான் கொடுக்குறாங்க. இப்போ செந்நெல் மட்டும் வாங்கும் பொழுது இவர் வந்து என்ன பண்ணுறாரு, சரி செந்நெல் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்குது, கார்நெல் வேலைக்கு போகிற இடத்துல நமக்கு வேலை இல்லை, அப்போ இந்த செந்நெல்லாம் வழக்கம் போல் என்ன பண்ணுவாங்க, சிவபெருமானுக்கு தான் படைப்பாங்க. அதே மாதிரி இந்த செந்நெல்லையும் கொண்டு நம்ம வந்து சிவபெருமானுக்கே படைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எவ்வளவோ செந்நெல் சம்பாதிக்கிறாரோ அத்தனையும் வந்து செந்நெல் அமுதா ஆக்கி அந்த வரு அந்த நெல்லுலேருந்து அரிசியாக்கி அரிசியை வந்து திருவமுதா செஞ்சு அதை கொண்டு போய் அப்படியே வந்து சிவபெருமான் கோயிலில் கொடுத்துட்டு அவர் கைங்கரத்தை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறாரு. வீட்டில் அவரோட மனைவி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டை சுற்றி வந்து எப்படியும் செடி கொடிகள்லாம் அந்த காலத்தில் முளைச்சிருக்கும் இல்லையா, அதில் சாப்பிடக்கூடிய கீரை வகைகள், இலை வகைகள், இலை சில இலைகளை நம்ம வந்து சாப்பிடலாம், சில இலைகளில் விஷத்தன்மை இருக்கும், அதை வந்து சாப்பிட முடியாது. அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய இலைகளை பறித்து அதை கூட அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கீரைகளையும் பறித்து வெறுமே அந்த கீரைகளையும் இலைகளையும் வைத்து மட்டுமே சமைச்சு போடுறாங்க. இவங்க அதையும் சாப்பிட்டுட்டு கணவனும் மனைவியும் அதை சாப்பிட்டுட்டு வரக்கூடிய நெல் வரக்கூடிய அரிசி எல்லாத்தையும் வந்து சிவபெருமானுக்கு படைச்சிட்டு இந்த இலை சாப்பாடை மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இலைக்கறி அப்படிம்பாங்க. இந்த இலைக்கறியை மட்டுமே சாப்பிட்டு அவங்க வந்து காலத்தை கடத்திட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இவங்களை சோதிக்கலாம் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணாரு சிவபெருமான், இந்த இலை தலைகள்லாம் இவங்க வீட்டை சுற்றி இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டார். இப்போ வந்து வீட்டை சுற்றி எந்த கீரை வகையும் கிடையாது, நீ இலை தலையெல்லாம் எடுத்து நீ சாப்பிடவே முடியாது, உனக்கு வந்து எதுவுமே கிடைக்காது சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டார். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதே வேலையை தான் பண்ணுறாங்க. கிடைக்கிற அத்தனை அரிசியும் செந்நெல்லையும் கொண்டு போய் சிவபெருமானுக்கு அமுது படைச்சிடுறது, சிவபெருமான் செய்ய வேண்டிய கைங்கரியத்தை செஞ்சு முடிச்சிடுறது. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஒன்றும் இருக்காது, வெறும் தண்ணி தான் இருக்கும். அதை வெறும் தண்ணியை கணவனும் மனைவியும் குடிச்சிட்டு நாட்களை கடத்துறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது, வழக்கம் போல் இவர் வேலைக்கு போய் செந்நெல் எடுத்துகிட்டு வராரு. வீட்டுக்கு வந்தால் அது செந்நெல் அமுது ரெடி ஆயிடுது. இவங்களுக்கு இருக்கிறதே கொஞ்சம் அரிசி தான், அதுலேயும் வந்து சமைச்சு ஒரு கூடையில் வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஒரு சன்னல் கீரை வந்து கொஞ்சம் கிடச்சிருக்கு. கீரையும் வச்சுக்கிட்டு மாவடுவும் எடுத்துக்கிட்டு இவர் வந்து கைங்கரியம் பண்ணுறதுக்காக கோயிலுக்கு போகிறாரு. போகும்போது இவங்களுடைய மனைவியும் வந்து அவங்கள தொடர்ந்து போகிறாங்க. போகும்போது ஒரு இடத்துல போயிட்டு இருக்கும் பொழுது இவருக்கு பயங்கரமாக ஒரு மயக்கம் வந்துடுது. ஏன்னா வந்து ரொம்ப நாள் சாப்பிடல இல்லையா, ரொம்ப நாள் சாப்பிடாம இருந்தாலே நம்மளுக்கு மயக்கம் தான் வரும். வெறும் தண்ணியை குடிச்சிட்டு எவ்வளோ நாள் உயிர் வாழ முடியும்? அப்படி இருந்து கூட வெறும் தண்ணியை குடிச்சிட்டு இவங்க வந்து இருந்தாங்க. அந்த கிடைக்கக்கூடிய நெல்லை கூட கொண்டு சிவபெருமானுக்கு படைச்சிட்டு இவங்க வந்து வெறும் தண்ணியை குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிவபக்தியா அவங்க வந்து மனசுல வச்சிருந்தாங்க. வைராக்கியமா இருந்தாங்க. என்ன ஆனாலும் சரி சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய கைங்கரியத்தை நான் வந்து விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, எனக்கு சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, நான் சிவபெருமானுக்கு படைக்கிற அமுது படைக்கிறது தான், அதை எப்போவுமே நான் படைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதை வந்து சரியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இதை வந்து எடுத்துட்டு போறாங்க. போற வழியில என்ன ஆகுது அப்படின்னா, நிலம் வந்து காய்ந்து போன நிலமாக இருக்கிறது. காய்ந்து போன நிலத்துல இந்த பாலம் பாலமா வெடிச்சிருக்கு அப்படிம்பாங்க. அதாவது வெடிப்பு விட்டுருக்கோம் இல்லையா நிலம், அதை வந்து அப்படி சொல்லுவாங்க. பாலம் பாலமா வெடிச்சிருக்கோம், பெருசு பெருசு பெருசா வெடிச்சிருக்கோம். அதுல வந்து அந்த வெடித்திருக்கக்கூடிய பள்ளங்களை வந்து கமர் அப்படின்னு சொல்லுவாங்க. கமரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஓட்டை ஓட்டையா இருக்கும் இல்லையா நிலத்துல, பாலம் பாலமா வெடிச்சிருக்கும், அதுல வந்து நிறைய பள்ளம் பள்ளமா இருக்கும். அந்த பள்ளங்களை வந்து கமர் அப்படின்னுவாங்க. அந்த கமர்ல வந்து என்ன ஆகுது, இவருக்கு ஒரு மாதிரி அந்த ப அந்த பக்கத்துல வரும்போது தலையை சுற்றி விட்டது, இவரால் நடக்க முடியல, ஒரு மாதிரி மயக்கம் வந்து கீழே விழுறாரு. கீழே விழும்பொழுது இவர் வந்து ஒரு கூடை மாதிரி ஒரு இதுல தான் வந்துட்டு திருவமுதை வச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. சரி, இவர் கீழே விழுந்துட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனைவி வந்து என்ன பண்றாங்க, இவரை தாங்கி பிடிக்கிறதுக்காக போறாங்க. அதுக்குள்ள அவர் கீழே விழுந்துடுறார். விழுந்தோடனே என்ன ஆகுது, இவர் தலையில வச்சிருக்கக்கூடிய அந்த திருவமுது வைத்திருக்கக்கூடிய அந்த கூடை வந்து அப்படியே அந்த பள்ளத்துல கவுந்துருது. அதாவது பாலத்துல வெடிச்சிருக்கக்கூடிய அந்த கமர்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளத்துக்குள்ள எல்லாமே கொட்டி போயிடுது. கொட்டு போனோன்னே இவங்க வந்து என்ன பண்றாங்க, இவங்களுக்கு ஒரே கவலையாயிருது. அதாவது சிவபெருமானுக்கு இவ்வளவு நாளா நம்ம வந்து ஒரு குறையும் இல்லாம பண்ணிட்டோமே, இன்னைக்கு என்னால சிவபெருமான் சாப்பிட முடியாம போயிடுச்சே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். அதாவது நான் கொட்டிட்டேன், என்னால பண்ண முடியல அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு அவரால் சாப்பிட முடியாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சார். யோசிக்க ஆரம்பிச்சுட்டு என்ன சொல்ல என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பள்ளத்தை எட்டி பார்க்குறாரு. பார்த்து இதுக்குள்ள எல்லாம் விழுந்துருச்சே, இதை வந்து என்ன பண்றது, இனிமே நம்ம வந்து சம்பாதிச்சு இன்னைக்கு நம்மளால சிவபெருமானுக்கு எதுவுமே வந்து படைக்க முடியாது, அவர் திருவமுது பண்ண முடியாது இருக்கிறதுக்கு நான் வந்து காரணம் ஆயிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, பக்கத்துலேயே ஒரு அருவாள் இருக்கு, அந்த அருவாள் எடுத்து தன்னுடைய கழுத்தையே வந்து வெட்டிக்கிறதுக்காக போறார். தன் உயிரையே மாச்சிக்கிறதுக்காக போறார். என்னால தானே இன்னைக்கு சிவபெருமான் வந்து திருவமுது செய்ய முடியாம போச்சு, என்னால தானே சிவபெருமான் இன்னைக்கு சாப்பிடாம இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த அருவாளை எடுத்துட்டு கழுத்தை வெட்டுறதுக்காக போகும் பொழுது அந்த பள்ளத்துக்குள்ள இருந்து எந்த பள்ளத்துல அவங்க கொண்டு போன திருவமுது அப்படியே கொட்டி கவிழ்ந்ததோ அந்த பள்ளத்திலிருந்து நம்மளுடைய சிவபெருமான் அவர்களுடைய திருக்கரம் வெளிப்பட்டு இவருடைய அருவாளுடைய கையை இப்படி கொண்டு போறார் இல்லையா, அந்த கையை வந்து பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு ஆஹ் என்ன சத்தம் கேட்குதுன்னா இவர் கையை பிடிக்கிற சத்தம் கேட்க, அங்க நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அப்போ மக்களுக்கு வந்து என்ன சத்தம் கேட்குதுன்னா இவர் கையை வந்து உள்ளேருந்து ஒரு கையை வந்து பிடிக்கிறது அவங்களுக்கு தெரியுது, அது பிடிக்கிற சத்தம் கேட்குது. அது மட்டும் கிடையாது, உள்ள வந்து அந்த மாவடு விழுந்துச்சு இல்லையா, அந்த மாவடு சாப்பிடக்கூடிய சத்தம் எல்லாருக்குமே கேட்குது. அப்போ உள்ள இருந்து யார் அந்த மாவடு சாப்பிட்றாங்க அப்படிங்கிறப்போ எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு, சிவபெருமான் தான் இந்த வேலையை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அவருடைய திருக்கரத்தாலேயே வந்துட்டு அரிவாளால் த தன்னுடைய கழுத்தை வெட்ட போயிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தாயனாருடைய திருக்கரத்தையும் அவர் பிடிச்சிருக்காரு. இது எல்லா மக்களுமே பார்க்குறாங்க, எல்லாருக்குமே தெரியுது. தெரிஞ்ச உடனே வந்துட்டு சிவபெருமான் வந்து உடனே வந்து என்ன சொல்றாரு, நான் உன்னுடைய பக்தி வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இவ்வளோ விஷயமும் இங்கே வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது மட்டும் மட்டும் கிடையாது, அந்த நிமிஷமே அந்த கமர் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த பள்ளத்துலேருந்து சிவன் பெருமானுடைய கரம் வெளிப்படுறது இல்லையா, வெளிப்பட்டு இவரை வந்து தற்கொலை பண்ண விடாமல் தடுத்துடுறாரு. தடுத்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா சிவபெருமான் உமாதேவியோட ரிஷப வாகனத்தில் வந்து நம்மளுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. இவங்களுக்கு காட்சி கொடுத்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய பக்தியை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உனக்கு பயங்கரமான சோதனையெல்லாம் நான் கொடுத்தேன், இவர் சாப்பாடு இல்லாமலே நான் பண்ணிட்டேன், அப்படி இருந்தும் கூட எனக்கு நீ செய்யக்கூடிய கைங்கரியத்தை நீ விடாம செஞ்சுக்கிட்டு இருந்த உன்னுடைய மன உறுதி, உன்னுடைய பக்திக்கு மெச்சி உங்க ரெண்டு பேருக்கும் வந்து நாங்கள் வந்து சிவலோகத்தில் வந்து உங்களுக்கு இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதோட அவங்க கணவனும் மனைவியும் தாயாரும் தாயனாரும் அவருடைய மனைவியும் அப்பவே அந்த நேரத்திலேயே சிவலோகத்திற்கு போயிட்டாங்க. அப்படியே அவங்களுடைய பக்தினால அவங்க அப்படியே சிவலோகத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல வந்து என்ன அப்படின்னா தாயனார் அப்படின்னு தாயன் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயரு. அதுல இருந்து வந்து தாயனார் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் மரியாதையா சொல்றது, தாயன் அப்படின்னு சொல்ல சொல்லாம தாயனார் அப்படிங்கிறது மரியாதையா சொல்றது. இதுல வந்து அரிவாளை வச்சு அவருடைய கழுத்தை வந்து வெட்டிக்கிறதுக்கு போனார் இல்லையா, அதனால அரிவாளோட சேர்த்து அரிவாள் தாயனார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். அதுவே வந்து கொஞ்சம் மருவி அருள் அறிவா தாயனார் அப்படின்னு ஆகி அரிவாட்டாயனார் அப்படின்னு வந்துச்சு. அதுதான் வந்து அரிவாட்டாயனார் நான் வந்து நம்ம பேர் க பேர் சொல்றதுக்கு உண்டான ஒரு காரணம் அதுதான். அறிவாள் தாயனார் தான் பின்காலத்துல அரிவாட்டாயனார் அப்படின்னு ஆயிடுச்சு. அந்த அரிவாட்டாயனாரை தான் நம்ம வந்து அரிவாட்டாய நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருத்தராக வந்து நம்ம வந்து வழிபட்டுட்டு இருக்கோம். இதுல வந்து என்னன்னா பக்தி தான். நம்மளுடைய பக்தி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத சோதனை பண்ணி தான் வந்து சிவபெருமான் பக்தர்களை கூட வந்து தேர்ந்தெடுப்பார். அது வந்து என்ன சொல்லுவாங்க இல்லையா, எப்போ சொல்ற மாதிரி தான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிங்கிறது வந்து உண்மையான ஒரு விஷயம்தான். பக்தி உண்மையிலேயே உன் மனசுல இருக்கா இல்லையா, எந்த அளவுக்கு பக்தி வச்சிருக்க, எந்த இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கிற அளவுக்கு உன்னுடைய பக்தி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சிவபெருமான் சோதனை பண்ணுவார். அதாவது இவ்வளோ தூரத்துல இருக்கிற அளவுக்கு தான் உன் பக்தி இருக்குன்னா நீ சிவபெருமான்கிட்ட இருந்து அவ்வளோ தூரத்துல தான் இருப்ப. ரொம்ப பக்கத்துல வர்ற அளவுக்கு உனக்கு பக்தி இருக்குன்னா நீ ரொம்ப பக்கத்துல வரலாம். அதை விட இன்னொன்று வந்து என்னன்னா, எப்பவுமே என்னுடைய வலது புறத்திலேயே இருக்கிற மாதிரி உனக்கு வந்து பக்தி இருக்கு அப்படின்னா மட்டும்தான் சிவபெருமானுடைய வலது புறத்திலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கும். அப்படி பாக்கியம் கிடைக்கப்பெற்றவர்கள் தான் வந்து நம்மளுடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களும். எப்பொழுதுமே சிவபெருமானுக்கு வலது பக்கத்திலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பக்தி இருந்தா மட்டும்தான் நிரந்தரமா சிவபெருமான் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலைமை நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான பக்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் தான். இப்போ நம்ம வச்சிருக்கிற பக்தியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அறுபத்தி மூணு நாயன்மார்களை வந்து நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்ம வச்சிருக்க பக்தி அப்படிங்கிறது எங்கேயோ இருக்கும். இது நூத்துல ஒரு பங்கு அப்படிம்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு கூட கிடையாது. அதை விட ரொம்ப கம்மியாக தான் நம்மலாம் பக்தி வச்சிருக்கோம். இருந்தா கூட எவ்வளோ பக்தி வச்சிருக்கிறோமோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். அடுத்த ஜென்மத்துல இது இன்னும் தொடரணும். நான் கூட வந்து சிவபெருமானை வேண்டிக்கும் போது என்ன வேண்டிப்பேன்னா, என்ன வேணா சோதனை கொடுத்துரு, அதை சோதனைகள் அத்தனையும் இந்த இதோட முடிஞ்சிட்டு அடுத்த ஜென்மம் வந்துச்சுன்னா உன்னை மட்டுமே நினைச்சு உங்ககிட்டயே சரணாகதி அடையக்கூடிய மாதிரியான ஒரு நல்ல ஒரு பிறவியை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். அதே தான் வந்துட்டு உங்களுக்கும் சொல்றேன். என்ன சோதனை வந்தாலும் சரி, என்ன சோதனை வந்தாலும் சரி, சிவபெருமான் எப்படி சோதனையை கொடுக்குறாரோ அதே மாதிரி அதுக்கு உண்டான சொல்யூஷன்ஸையும் கொடுப்பார். எப்படி ப்ராப்ளம்ஸ் வருதோ அதுக்கு சொல்யூஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி சோதனை வந்தால் அதை எப்படி நம்ம தாண்டி வர்றது அப்படிங்குண்டான வழியையும் வந்துட்டு சிவபெருமான் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதனால கவலையே படாதீங்க, பக்தி வைங்க, நல்லபடியாக நம்மளுடைய ஆத்மா நல்ல வழியில போகும். நமச்சிவாய்.